Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே அவன் சொன்னதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அவர் தான் கரெக்டான அப்பாவா இருக்காரு என்னுடைய குழந்தைக்கு, நான் உனக்கு சரியான அம்மா கிடையாதுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துலயுமே அல்லா என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்களேன், என் குழந்தைய அந்த ஜின்னிட்ட இருந்து நான் எப்படி காப்பாத்துவேன், ப்ளீஸ் எனக்கு கருணை காட்டுங்க, எனக்கு அதுக்கான வழியை காட்டுங்க அப்படின்னு துவா செஞ்சுட்டு இருக்கா. அப்பவுமே அந்த இடத்துல ஒரு பிளான்ட்ல இருந்து அந்த செடி வருது. தென் அவளுமே என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்க ஒரு ஏஞ்சலுமே வருது. பார்த்தா அச்சு அசல இவ்வளவு மாதிரியே இருக்கு. அந்த ஏஞ்சல் கிட்டயுமே இவ போய் என்னுடைய குழந்தைய நீங்க காப்பாத்துறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது அந்த ஏஞ்சலுமே சொல்லுது, நீ இப்ப பேசாதமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு வளையத்தை உருவாக்கிட்டு இப்ப பேசி இப்ப ஜின்னால எந்த விஷயத்தையும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே இவளுமே சரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னுடைய குழந்தைய காப்பாத்த வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஆமா நான் உன்னுடைய குழந்தைய காப்பாத்த வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா எந்த வழியுமே இல்லையே, எந்த வழியில நீங்க என்னுடைய குழந்தைய காப்பாத்துவீங்க, நான் என்ன பண்ணுவேன், என் குழந்தைய மட்டும் என்ன காப்பாத்தி கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா பேசிட்டு இருக்கா. அப்படியே அந்த ஏஞ்சலுமே ரோஷினி மாதிரியே மாறுது. தென் இதை பார்த்த இவளுமே எனக்கு இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி உங்கள்கிட்ட ஒரு சேஞ்சஸ் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதத்தோட கழட்டி அந்த அவங்கள்ட்டையுமே கொடுத்துட்டு இருக்கா. அவங்களுமே போட்டதுக்கு அப்புறம் இப்போ ஓகேவா சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்காங்க. ஆ நீங்க சரியா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. அப்ப அந்த ஏஞ்சலுமே நான் உன் இடத்துல இங்க இருந்துக்கிறேன், நீ கருங்காட்டுக்கு போ, அங்கதான் உனக்கும் உன் குழந்தைக்கும் சேஃபான இடம், அண்ட் இன்னைக்கு உனக்கு குழந்தை பிறந்துரும் உனக்கு தெரியும் தானே, அதனால உன் குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் இது சொல்லு. தென் இவளுமே அவளுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ற விதமா அவ எல்லாருக்குமே மெசேஜ போட்டுட்டு இருக்கா. இந்த சீன் இங்கோ கட்டாக அப்படி ஷெயரிய காமிக்கிறாங்க. அவளுமே அந்த வீட்டுல இருந்து போக பாக்குறா. அப்ப ரெஹான் வந்து நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கான். நான் ரோஷினிக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தேன் அப்படின்னு சொல்லவுமே உன்னை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லுறான். என்ன உண்மை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி இவ கேட்க, நான் உன்னை தேடி ருபினாமா வீட்டுக்கு போயிருந்தேன், அங்க பார்த்தா அங்க ஒரு கொடை இருந்துச்சு, அந்த கொடை ஒன்று தானே, அதுல ஜின் ஹண்டரோடைய மார்க் இருக்கு, சோ நீ சொல்லு நீ தானே ஜின் ஹண்டர் அப்படின்னு முறைச்சிட்டு இருக்கான். இவளுமே நாளா இல்லைங்க அப்படின்னு சொல்றா. பொய் சொல்லாத நீ தானே ஜின் ஹண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவளை மிரட்டுற மாதிரியே கேட்டுட்டு இருக்கான். சரி நீ ஜின் ஹண்டரா இல்லைன்னா அந்த கொடை ஒன்று தானே, உன்ட்ட எதுக்கு அந்த மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க இவளுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என் தம்பி எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கான். எங்க நான் ஜின் ஹண்டர் கிடையாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, நான் என்ன இதை நம்ப சொல்றியா, என் தம்பி எங்க வச்சிருக்க, ஒழுங்கு மரியாதையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு மிரட்டிட்டு இருக்கான். இவன் ரொம்ப போட்டு மிரட்டுறதுனால அவளுக்குமே வேற எதுவும் பண்ண முடியல. ஆமா நான் தான் ஜின் ஹண்டர் இப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுடுறா. அப்ப என் தம்பி எங்க வச்சிருக்க சொல்லு அப்படின்ட்டு இருக்கான். ஓ தம்பியா, அவனெல்லாம் பத்தி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லவுமே என்ன நீ சொல்லிட்டு இருக்க, அப்ப என் தம்பி உனக்கு தெரியுமா, அந்த போட்டோலையும் பார்த்தேன், நீ தான் லாஸ்டா என் தம்பி கூட நின்றுருக்க, எனக்கு தெரியும், இந்த கொடை ஒன்றுனா நீ தான் நின்றுருக்க, என்ன ஆச்சு என் தம்பி எங்க அப்படின்ட்டு ரொம்ப முறைச்சு கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் அவன் ரேஹான் கிட்ட உண்மையே சொல்றான், உன் தம்பி ரொம்ப தப்பானவன், என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தான், ஆனா நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சுதான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இவனால இதை நம்ப முடியல. தம்பியை பத்தி சொன்னா யார் தான் நம்புவா, ஆனா இவளுமே சொல்லிட்டு இருக்கா நான் அவனை அங்க இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டேன், ஆனா என்னவோ இங்க வந்ததுக்கு அப்புறமே எனக்கு அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் இருக்கு, நான் அவ்வளவு பாதிச்சிருக்கேன், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் அவ கேட்டு இருக்கா. அவ கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனா இவன் அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம நீ தான் அந்த ஜின் ஹண்டர், என் தம்பி எங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது மஹிரா அங்க வந்துடுறா. இவங்க ஜின் ஹண்டர் கிடையாது, யார் தெரியுமா உண்மையான ஜின் ஹண்டர், நட்டாஷா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் கேட்க, நட்டாஷா தான் உண்மையான ஜின் ஹண்டர், அவ தான் என்ன ஹிப்னடைஸ் பண்ணி உங்ககிட்ட வந்து உங்களையுமே நான் அந்த அம்பால தாக்கணும் இல்லையா, சோ அவ தான் அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே இவனும் அவளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவ ஒரு பாட்டில் கூட அடைஞ்சிருக்கா, வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் அங்க போய் பார்த்தா அந்த பாட்டில் ஓபனா இருக்கு. எஸ், நட்டாஷா தப்பிச்சிட்டா. இவங்க எல்லாரும் மண்டையை போட்டு உடச்சிட்டு இருக்காங்க, நட்டாஷா எப்படி இந்த பாட்டில் இருந்து வெளியில போனா அப்படின்ற மாதிரி. அப்ப ஷையரியுமே ஒரு சஜஷன் சொல்றா. உடனே இவனுமே நீலாம் இதை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இங்க ஜஸ்ட் உங்க ரோஷினிக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன், அந்த ஹெல்ப் எனக்கு முடிஞ்சிருச்சு, நான் இங்க இருந்து போயிட்டு வரேன் அப்படின்ட்டு பேசாம அவ போய்கிட்டே இருக்கா. இவளுமே அண்ணா சொல்லுங்க அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, அண்ணி போறாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் கல்லு மாதிரி அப்படி நின்னுட்டே இருக்கான். ரோஷினி பண்ண மெசேஜ் அவங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே வந்திருக்கும் போல. தென் மஹிராவுமே அண்ணி நின்னுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டு, அண்ணி ரோஷினி அன்னைக்கு உங்க உதவி தேவைப்படும், ப்ளீஸ் இந்த வீட்டுல இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்பாவை அண்ணா கிட்டயுமே இருக்க சொல்லுங்களேன்னா அப்படின்னு சொல்லும் போது அவனுமே ஒத்துக்கிட்டான் போல. அப்படியே ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில போயிடலாம் அப்படின்னு வாசல் கிட்ட வந்துட்டா. பார்த்தா வாசலுமே பூட்டுது. யாரா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா அம்மனுமே அங்கிருந்து வந்துட்டு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்க ரூமை விட்டு வெளியில வராதுன்னு, எதையுமே கேட்க மாட்டியா, புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். அவளுமே சொல்ல வரா, பட் அவளை சொல்லவே விட மாட்டான். அந்த இடத்துல அந்த ரோஷினியுமே வாராங்க. இதை பார்த்துட்டு இவனுமே எனக்கு புரியல, இல்ல யாரு ரியல் ரோஷினி அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கான். டோப் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரோஷினி அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றா, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன், நீங்க அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல அண்ட் நீங்க பார்க்கவுமே இல்ல, வீட்டுல உள்ள எல்லாருக்குமே இந்த பிளான் தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது தானே அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்ல, வீட்டுல உள்ளவங்களும் ஆமா நாங்க ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் அமன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளானை சொல்லிட்டு இருக்காங்க. அமனுமே இதான் உங்க பிளானா, சரி ஓகே, அப்ப ரோஷினி நீ வா, தலையில துப்பட்டாவை போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே அழைச்சிட்டு போறான். பார்த்தா இவங்க எல்லாருமே அந்த ஜின்னு அந்த வாசல்ல நிக்கும் இல்லையா, அப்ப ஷயரி அவளுடைய அந்த மேஜிக் த்ரெட்டை வச்சு அந்த ஜின்னு கையிலே போட்டு அப்படி இழுத்துட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே அந்த ஜின்னை திசை திருப்புறதுக்காண்டி. இவன் என்ன பண்றான் ரேஹானு கி அமீஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சக்தியை ஃபுல்லா பயன்படுத்திட்டு இருக்கான். இவங்க பங்கு ஒரு பக்கம் இருக்க அப்படின்னு அவனும் ரோஷினியும் கார்ல வந்து ஏறிட்டு இருக்காங்க. அந்த காரை அவனோடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு பறக்க வச்சிடுறான். கொஞ்ச நேரத்துல அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, அந்த ஜின்னோடைய சக்தி அதிகம் தானே. சோ இவங்க எல்லாரையுமே அந்த ஜின் ஒரு தள்ளு தள்ளி விட்டுடுது. அதுக்கப்புறம் இவங்க கார்ல போயிருப்பாங்க இல்லையா, அந்த காரையுமே புடிச்சிருது. நீங்க என்ன நினைச்சீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு உனக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய நான் வந்து எடுத்துப்பேன் அண்ட் உன்னை நான் பாதுகாப்பா இப்ப கீழே விடுறேன், நீ ஒழுங்கா வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை மெதுவா கீழே விட்டுட்டு வீட்டுக்குள்ள போ ஐயானா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கு. குடும்பத்துல உள்ளவங்களும் சாரி அம்மன் என்ன மன்னிச்சிரு, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனா அந்த ஜின்னுக்கு தெரிஞ்சுட்டு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்காங்க.
அமனுமே என்னமும் செய்ய முடியாம அப்படியே ரோஷினியை அழைச்சிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கான். பார்த்தா அந்த ஜின்னை காமிக்கிறாங்க. அந்த ஜின் இன்னுமே அவனுடைய வீட்டு வாசல் முன்னாடி நின்னுட்டு இருக்கு. மணியுமும் பன்னெண்டு ஆகுது. ஆனா அங்க பார்த்தா ரோஷினிக்குமே பெயின் வந்துருச்சு போல. அவ ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்கா. இவனுமே என்னதான் பண்றது, நம்ம குழந்தைய எப்படிதான் காப்பாத்துறது அப்படின்ற மாதிரிதான் பாத்துட்டு இருக்கான். கரெக்டா பன்னெண்டு ஆகுது. அங்க குழந்தையுமே பிறக்குது. அப்படி நேரா அந்த ஜின் உள்ளேயே வந்துருச்சு வீட்டுக்குள்ள. ரோஷினியுமே இவங்க வீலர்ல வச்சு தள்ளிட்டு வராங்க. அப்ப அம்மனுமே நான் என் குழந்தைய கொடுக்க விட மாட்டேன் ஜின், ப்ளீஸ் என் குழந்தைய என்கிட்டயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். யாரு தாங்க அவங்களுடைய பிள்ளைய மத்தவங்களுக்கு கொடுப்பாங்க? அவன் இந்த மாதிரி கதறிட்டு இருக்கான். அப்ப ரோஷினி கிட்டயுமே நீ கொடுத்துருமா, உனக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லிட்டே இருக்காங்க. ஜின்னுமே நீ பண்ண ப்ராமிஸ் உனக்கு ஞாபகம் இருக்குதானே, இப்ப நீ அந்த குழந்தைய என்கிட்ட தந்தாகணும், புரியுதா உனக்கு அப்படின்னு கத்திட்டு இருக்கு. அப்ப ரோஷினியுமே இல்ல நான் என் குழந்தைய கொடுக்க மாட்டேன், ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க, என் குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கா. அமன் சொல்றான் என்ன ஆனாலும் குழந்தைய கொடுத்துடாத ரோஷினி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். இங்க ருபினா அம்மாவுமே வேற வழி இல்லம்மா, ப்ளீஸ்மா கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிற குழந்தைய வாங்க பாக்குறாங்க. ஆனா அவ உட்காந்து ரொம்ப அழுதுட்டு இருக்கா. ப்ளீஸ் ரூபினாமா வேணா ரூபினாமா கொடுக்காதீங்க ரூபினாமா அப்படின்லாம் அழுதுட்டு இருக்கா. அதுக்கு மேல அவனுமே அங்க கதறிட்டு இருக்கான், வேணா ரூபினாமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஜின்னுமே ரூபினா அந்த குழந்தைய வாங்கி ஏன்ட்டதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவங்களுமே அந்த குழந்தைய பேக்லாம் பண்ணி அப்படியே கொடுக்க போறாங்க. இந்த குழந்தைய அந்த ஜின்னுட்ட கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நான் உங்கள்கிட்ட இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன விஷயம்னா, நான் செகண்ட் சேனல் ஒன்னு ஓபன் பண்ணேன், வேற எதுக்கும் இல்ல. இந்த சேனல் அப்படி எதுவும் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சேனல்ல தான் டிராமாவுடைய அப்டேட்ஸ் எல்லாமே அதுல கொடுக்கலாம் அப்படின்னு தான். இன்கேஸ் இந்த சேனல் போச்சுன்னா அந்த சேனல்ல தான் நம்ம ரன் பண்ணுவோம். நீங்க அதை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு எப்பவுமே நீங்க உங்க சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.